श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. பிரதிபஸ்தான பத்ததி ஸ்லோகம் 126. மந்த்ராபிஷேகவிரஹாத் பஜதா விசுத்திம் சம்ஸ்காரவர்ஜனவசாத் அபிசம்ஸ்கிருதேன மூர்த்னா நிநாய பரதோ மணிபாதுகே த்வாம் ராமாக்ஞயா வினிஹிதாமிவ ராஜ்யலக்ஷ்மீம். பதபதார்த்தம். ஹே மணிபாதுகே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, பரதஹா பரதர், ராமாக்ஞயா ஸ்ரீராமனது நியமனத்தினால், வினிஹிதாம் வைக்கப்பட்டிருக்கின்ற, ராஜ்யலக்ஷ்மீமிவ சக்கரவர்த்தி பட்டம் போலிருக்கின்ற, துவாம் உன்னை, மந்த்ராபிஷேக விரகாத் மந்திரம் சொல்லி பண்ணப்பட்டிருக்கின்ற பட்டாபிஷேகம் இல்லாமையினாலே, விஷுத்திம் தோஷமில்லாமையை, பஜதா அடைந்ததும், சம்ஸ்கார வர்ஜன வசாத் எண்ணெய் தேய்த்து கொள்வது முதலியதில்லாமையாலே, அபிசம்ஸ்கிருதேன மிகவும் ஒக்க பண்ணப்பட்டிருக்கின்ற, மூர்த்னா தலையினால், நினாய எழுந்தருள பண்ணி கொண்டு போனார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது சுவாமியோட சில ஸ்லோகங்கள் வந்து அர்த்த புஷ்டிக்காக அனுபவிக்கணும். அதாவது இந்த அடமானம் ஸ்லோகம் மாதிரி. சில ஸ்லோகங்கள் வந்து உபமானங்களுக்காக அனுபவிக்கணும். அந்த சாமியம் சொல்கிறது நம்ம நிறைய ஸ்லோகங்கள் அந்த மாதிரி பார்த்துருக்கோம். சமாக்கியா பத்ததி உட்பட நிறைய ஸ்லோகங்கள் சாமியத்துக்காக பார்த்துருக்கோம். சில ஸ்லோகங்கள் வார்த்தை ஜாலங்களுக்காக அனுபவிக்கணும். இந்த அவந்தி, மதுரா, உஜ்ஜயினி, அப்புறம் இந்த நிறைய அந்த கம்பேரிசன், பூமாதேவியோட வேறு வேறு பேரை வச்சு எழுதுறது, இந்த மாதிரி. இந்த ஸ்லோகம் வந்து இந்த ரீடிங் பிட்வீன் the lines அப்படின்னு சொல்லுவோம். அது எவ்வளோ அழகுன்னு சொல்லுவோம். அதாவது ரெண்டு நெகட்டிவ் போட்டு ஒரு பாசிட்டிவ் சொல்கிறது, அதோட உள்ள அர்த்தம், அது பேக்ரவுண்டில் ஒரு அர்த்தம் வர்றது, அந்த மாதிரிலாம் சுவாமி இதில் என்னென்னா இது எல்லாத்தையுமே அவர் வந்து ஒரு யாமத்தில் எழுதியிருக்கார். அதை நம்ம அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கணும். இந்த மாதிரி ஸ்லோகங்கள்லாம் நமக்கு சொல்கிறதுக்கே இவ்வளோ டைம் எடுக்கிறது. ஆனால் அவர் அப்படி எல்லாத்தையுமா சேர்த்து 1008ஐயும் சேர்த்து 3 மணி நேரத்தில் எழுதியிருக்கார். இப்போ என்ன அப்படின்னா, தசரதன் கொடுத்த அந்த ராஜ்யத்தை ஒருவேளை பரதன் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்னா என்ன பண்ணியிருப்பா? மந்திரம் சொல்லி எல்லா புண்ணிய தீர்த்தங்கள்லேருந்து ஜலத்தை கொண்டு வர வச்சு அதால் அவருக்கு ஸ்நானம் பண்ணி வாசனை திரவியங்கள், தைலங்கள் இதெல்லாம் உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஃபுல்லாக அவருக்கு ஃபுல்லாக இது பண்ணி அதுக்கப்புறமா பட்டம் கட்டியிருப்பாள் இல்லையா? இப்போ எப்படியுமே ஒரு ராஜ்ய பட்டாபிஷேகம்னா இப்படி தான் நடக்கும். இப்போ சுவாமி இந்த ஸ்லோகத்தில் என்ன சாய்க்கிறார்? மந்திராபிஷேக விரகாத், மந்திரங்கள் சொல்லி பண்ணப்பட்டிருக்கின்ற பட்டாபிஷேகம் இல்லாமையினாலே தோஷமில்லாமையை அடைந்தான் பரதன் அப்படிங்கிறார். அதாவது மந்திரம் சொல்லி பட்டாபிஷேகம் பண்ணி இருந்தா அது தோஷங்கிறார். ஏன்னா அது வந்து ராமராஜ்யத்தை பரதன் ஏத்துண்டதாக ஆயிட்டிருக்கும். அதனால் அப்படி நடக்காததுனால ஒரு தோஷமில்லாமையை பரதன் அடைந்தார் அப்படிங்கிறார். இன்னொரு பதம் சம்ஸ்கார வர்ஜன வசாத் அப்படின்றது. சம்ஸ்கார வர்ஜன வசாத்னா எண்ணெய் தேய்த்து கொள்வது முதலியவைகள் இல்லாததுனாலே அந்த தலையானது ரொம்ப வசத்தியாச்சுங்கிறார். அபிசம்ஸ்கிருத்தேன, அது இல்லாததுனால வசதி ஆயிடுத்துங்கிறார். எண்ணெய் தேய்ச்சிக்கிறது, உடம்பை நன்னா பார்த்துக்கிறது, சௌக்கியமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து சாதாரண மனுஷாலோட பர்டிகுலர்லி க்ஷத்ரியாளோட ப்ரிவிலேஜ். இதெல்லாம் அவளுக்கே உரித்தா இருக்கக்கூடிய ஒரு சொகுசு அதெல்லாம். இப்போது பரதன் என்ன பண்ணார்? ஜடாமுடியை தாங்கிண்டார். என்னையே பார்க்காத தலை. இது யாருக்கு இருக்கும் அப்படின்னா தபஸ்விகளுக்கும் சன்னியாசிகளுக்கும் இருக்கக்கூடியது. என்னையே காட்டாத தலைங்கிறது வந்து ஒரு க்ஷத்ரியனுக்கு அவ்வளோ நல்ல சம்ஸ்காரம் கிடையாது. ஆனால் அப்படி பரதன் இருந்ததுனால அந்த தலையானது வசதியாச்சு. இதே ஒரு க்ஷத்ரியன் அந்த மாதிரி இருந்தால் அந்த தலை வந்து மட்டமான தலைன்னுவான். என்னையே பார்க்காத ஒரு க்ஷத்ரியன், என்னை ஒரு சுக சௌகரியங்களை அனுபவிக்காத க்ஷத்ரியன்னா அவன் வலிமை இல்லாதவன் அர்த்தம்னு சொல்லிடுவான். ஆனால் இந்த மாதிரி என்னையே பார்க்காத தலையும் இந்த போஷிக்கிறது, அந்த உடம்பை போஷிக்கிறது, இதெல்லாம் இல்லாத ஒரு தபஸ்வி கோலத்தில் இருந்ததுனால இவரோட பரதனோட தலையானது என்ன ஆச்சு? வசத்தியாச்சு. ஆக அப்படி இருந்தவனுக்கு என்ன கிடைச்சது? இந்த மாதிரி ஒரு க்ஷத்ரிய தர்மம், இந்த மாதிரி எல்லாம் ஒரு ப்ரிவிலேஜ் அனுபவிக்கிறதுன்றது அவளுக்கு இருக்கக்கூடிய ஒரு கடமை இதெல்லாம். ஆனால் இதெல்லாம் இல்லாமல் இருந்த பரதனுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா, ராமாக்ஞயா, ராமனது ஆக்ஞையினால் வினிகிதாம் வைக்கப்பட்டிருக்கின்ற ராஜ்யலக்ஷ்மீம் இவ சக்கரவர்த்தி பட்டம் போலிருக்கின்ற துவாம் உன்னை, அதாவது பாதுகையை அவரால் தலையில் எழுந்தருள பண்ண முடிஞ்சுது. அவர் இந்த மாதிரி சுகபோகங்களுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி அதெல்லாம் இருந்திருந்தார்னா இந்த புண்ணியம், இந்த சாகசம் அவரால் பண்ணியிருக்க முடியுமா? பாதுகையை தலையில் ஏற்றுக்கிறதுன்ற அது கிடச்சிருக்குமா அப்படின்னு கேட்குறார் அவர். இப்போது ஆக்சுவலாக எதுக்கு புண்ணிய தண்ணி எல்லாம் தீர்த்தம்லாம் பட்டாபிஷேகத்தும் போது சேப்பா அப்படின்னா, அந்த ராஜாவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஆடட் வேல்யூ கொடுக்கணும், பலன் கொடுக்கணும், அவர் வந்து சுத்தி ஆகணும் அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த ராஜ்யத்தை வேண்டாம்னு சொன்னதுனாலேயே பரதன் சுத்தி ஆயிட்டார். அந்த ஜடாமுடியை தரிச்சதுனாலேயே பாதுகை உட்கார்ற அளவுக்கான ஒரு சிம்மாசனமாக அந்த தலையானது அவ்வளோ தூய்மையானதாக ஆச்சு. ஆக இந்த ரெண்டுத்தின் மூலமாக அவருக்கு சக்கரவர்த்தி பட்டம் கிடச்சது. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஜலம் சேர்த்து கிரீடத்தை தலையில் வச்சா சக்கரவர்த்தி பட்டம் கிடச்சதுன்னு சொல்லுவோம். ஜலம் சேர்க்காததுனாலையும் கிரீடத்தை தள்ள வைக்காததுனாலையும் சக்கரவர்த்தி பட்டம் கிடச்சதுன்னு இப்போ சுவாமி சாய்க்கிறார். என்ன சக்கரவர்த்தி பட்டம் கிடச்சது அப்படின்னா, கைங்கரிய சாம்ராஜ்யத்துக்கு சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய பட்டமானது பரதனுக்கு கிடச்சது. ஏன்னா பரதனோட தபசானது அப்படி, அந்த அவருடைய அந்த வைராக்கியமானது அப்படி. ஆக அந்த வைராக்கியத்தினால தான் அவரால் சக்கரவர்த்தி பட்டத்தை அடைய முடிஞ்சது. இந்த மாதிரி ஒரு வைராக்கியமானது நாதமுனிகளுக்கும் மதுரகவிகளுக்கும் இருந்ததுனால தான் நமக்கு இன்னைக்கு 4000 கிடச்சிருக்கு. ஆக இதுதான் இதோட உட்கருத்தாக நம்மாண்டவன் சுவாமி எடுக்கிறார். அந்த பரதனோட வைராக்கியமானது அத்தனை பேருக்கு நல்லது கொடுத்தது, பரதனுக்கு மட்டும் இல்லை, அத்தனை பேருக்கு நல்லது கொடுத்தது பின்னாடி. அதே மாதிரி நம்மளுடைய நாதமுனிகளோட வைராக்கியமானது நம்ம இத்தனை பேருக்கும் நல்லதை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.